கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு கர்த்தருக்கு பயப்படுதல். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் போதிக்கிறவர், கற்றுத்தருகிறவர், வழி நடத்துகிறவர் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு போதிப்பார் என்று வேதம் கூறுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் என்ன என்றால், தேவன் என்னை பார்க்கிறார் என்ற உணர்வுடன் பாவத்தை விட்டு விலகி ஜீவிக்கிறவர்கள்தான் தேவனுக்கு பயப்படுபவர்கள் ஆகும். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் வாசிக்கும்போது நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், மனுஷர் கர்த்தருக்கு பயப்படுவார்கள், தீமையை விட்டு விலகுவார்கள் என்று வேதம் கூறுகிறது. பயப்படுகிறவர்கள் தீமையை விட்டு விலகுவார்கள் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது கொர்நேலியு என்ப பக்தி உள்ளவன் தேவனுக்கு பயந்தவனாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மம் செய்து எப்போதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று சொல்லி அப்போஸ்தலரை நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவனே, அவன் ஜெபம் பண்ணும்போது தேவ தூதர்கள் இறங்கி வந்து பேதுரு அப்போஸ்தலரிடத்தில் ஆள் அனுப்பும்படி கூறினார் என்றும், அவன் வந்து நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவார் என்றும் அங்கு நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தவன் பரலோகம் அவனுக்கு முன்பாக இறங்கி வந்ததாக நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவனுக்கு பயந்து வாழ்ந்தான், பரலோகம் இறங்கி வந்து அவனுக்கு போதித்ததாகவும் உங்களுக்கும் போதிக்கக்கூடிய அனுக்கிரகம் தயவு தேவன் தரக்கூடியவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு நாம் பயப்படும்போது நமக்கு உகந்த ஊழியக்காரரை அனுப்பி நமக்கு ஆலோசனை சொல்லி நமக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறவர்களையும் தேவன் அனுப்புவார் என்பதை இங்கிருந்து அறிந்து கொள்ள முடியும். காரணம், அவர்கள் தேவனுடைய பார்வையில் அதோடு கூட அவருடைய வழியில் பயந்து நடக்கிறவர்களாக, கட்டளைக்கு கீழ்ப்படியவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் போதிக்க ஊழியக்காரர்களை காட்டும், அவர்கள் உங்களை தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நடத்துவார்கள். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படுவார் என்று வேதம் கூறுகிறது. எவ்விதமான ஆசீர்வதிக்கப்படுவான் என்றால், முதலாவது உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் என்று வேதம் கூறுகிறது. வேலை செய்து வருகிற எல்லா வருமானத்தை தன் ஆசீர்வாதமாக அது அமையும், ஆசீர்வாதமாக இருக்கும் என்று தான் அந்த ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்கிறோம். சிலர் அநேக தங்களுடைய வருமானத்தை மருத்துவ செலவுக்கும், சிலர் அநேகர் அநேக வித காரியத்திற்கும் செலவழிப்பது மிகுந்த துக்கத்துடைய காரியமாய் இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுபவர்களுடைய வருமானம் தானும் தன் குடும்பமும் சாப்பிடக்கூடியதாகவும், ஆகவே தீமையை விட்டு விலகி நன்மை செய்து கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்ற உணர்வுடன் வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, இவ்விதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். எனவே கர்த்தருக்கு பயக்கூடிய பயம் நமக்கு வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தேவன் தெரிந்து கொள்ளும் வழியை அவர் போதிப்பார் என்பதை மனதில் கொண்டு தேவனுக்கு பயந்து நாம் ஜீவிப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.